Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் உடலுக்கு நல்ல ஒரு தெம்பை அதிகரிக்க செய்து இடுப்பு வலி, உடல் சோர்வை நீக்கக்கூடிய ஆரோக்கியமான சுவையான உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது குறிப்பாக வளரும் இளம் பெண்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த பெண்களுக்கு மாதவிடாய் சமயங்களில் ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, உடல் சோர்வு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. அதுவும் குறிப்பாக நாற்பது வயதை தாண்டக்கூடிய பெண்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆண்களும் தாராளமாக சாப்பிடலாம். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. அதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் உளுந்து, உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்கோங்க, சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்து பயன்படுத்தாதீங்க. கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து, இல்லைனா வந்து முழு உளுந்து எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வெள்ளை உளுந்து பயன்படுத்தாதீங்க. மிதமான தீயில வச்சுட்டு நல்ல ஒரு வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் எடுத்துக்கும். இந்த தோல் உளுந்துல அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் மற்றும் புரதச்சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக பெண்கள் அதிகப்படியான கருப்பு உளுந்தை எடுக்கும்போது மாதவிடாய் சமயங்களில் வரக்கூடிய அந்த இடுப்பு வலி, உடல் சோர்வை நீக்கும். இப்போ இந்த மாதிரி நிறம் மாதிரி நல்லா வந்த பிறகு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்ததான் அதே பேனில் கால் கப் அளவுக்கு சிவப்பு அரிசி சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து பச்சரிசியை பயன்படுத்துவாங்க. பச்சரிசி வந்து வாயு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திடும், சுவையும் குறைவாக இருக்கும். ஆனால் நீங்கள் சிவப்பு அரிசியை பயன்படுத்துங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. மிதமான தீயில வச்சுட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். அடுத்ததாக ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்திருக்கேன். மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து நீக்கிடுங்க. கத்தியை பயன்படுத்தி லைட்டாக உரல்ல தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய் போல் சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்டில் மட்டும் இருந்தால் மட்டும் போதும். எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸான பவுடராக இருக்கணும், கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. இல்லைனா வந்து சலிச்சுட்டு கூட பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுடர் வந்து மிக்சியில் அரைக்கும் போது லைட்டாக சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். இப்போ இதுலேருந்து ஒரு ஆளுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடர் வந்து போதுமானதாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பவுடர் நான் வந்து இன்றைக்கி சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடருக்கு இரநூறு எம்எல் தண்ணீர் வந்து சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கட்டிலாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கட்டியான பதத்துக்கு மாறி வரும். உங்களுக்கு நீரிழிவு இருக்குது அப்படின்னா இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஆற வச்சுட்டு சாப்பிட்லாம். மிதமான சூட்டில் இருக்கும்போதும் சாப்பிட்லாம். இதில் இன்னும் நம்ம சுவை கூடுதலாக சேர்க்கணுன்றதுக்காக சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள்லாம் இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுவை கூட்டுறதுக்காக இதில் நான் இன்னைக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். உடம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வலுவை சேர்க்கக்கூடியது இந்த தேங்காய் பால். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கலாம் விடாதீங்க. லைட்டாக அப்படி ஒரு கொதி வரும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டீங்கன்னா நல்லது கிடையாது. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க.
லைட்டாக சூடேறினா மட்டும் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கருப்பட்டி இல்லைன்னா வந்து நாட்டு சக்கரை ரெண்டுத்தில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பட்டி வந்து பயன்படுத்துகிறேன். கருப்பட்டி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவேன் நான். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இதுதான் வந்து சரியான பதம். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்க தேங்காய், கொஞ்சம் பாதாம் பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துட்டு அதையும் சேர்த்து பாருங்கள். நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இந்த மாதிரி பரிமாறி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மிதமான சூட்டில் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். வேண்டான்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. பாயாசம் இதெல்லாம் எல்லாத்தையுமே தோக்கடிச்சிரும். ஹெல்த்தியான ரெசிபி இது. மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய அந்த இடுப்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்காது. நிறைய பேர் அந்த மாதிரி எலும்பு தேய்மான பிரச்சனையால அவசப்படுறாங்க. இந்த கஞ்சி குடிச்சிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளே இருக்காது, எலும்பு தேய்மானம் இருக்காது. சில பேருக்கு பல்ல ஆட்டம், இந்த ஈறுகளில் ரத்தம் வடிதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதையும் இது வந்து சரி பண்ணும். அருமையான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ஆரோக்கியமா வாழுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம என்ன கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.